வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் த்ரீ சிக்ஸ்டி சேனலில் உங்களை வரவேற்கிறதுல மிக நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஹேந்திராவில் ஸ்கார்பியோ அப்படிங்கிற ஒரு வண்டி வந்து சே சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்களை போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரை நாலு டயருமே எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். விழுப்புரம் நம்பர் வண்டி, சிங்கிள் ஓனர், எம்காக் இன்ஜின். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. நல்ல பாடி எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டி சில்வர் கலர் வண்டி, சிங்கிள் ஓனர் மெயினாக தான். வண்டியோட ரியர் சைடு பாருங்கள், டி ஃபோக்கர், ரியர் வைபர் அந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் வந்துடுது. வண்டி ஒரு சூப்பர் கண்டிஷனில் இருக்குதுங்க. Mahindrascorpio. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான கார் உங்களுக்கு அப்டேட் கிடைக்கும். பாருங்கள், டயர் பாயிண்ட்டை பாருங்கள். வண்டியோட நாலு டயருமே எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் வியூ பார்க்கலாமா? வாங்க இன்டீரியர் வியூவை பார்ப்போம். இன்டீரியர் வியூவை பொறுத்தவரையில் பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம் தான் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இல்லை, ஒர்க் ஒர்க் பண்ணி வச்சு கொடுத்துருவாங்க. சீட் கவர் புது கவர் தான் போட்டுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஸ்கார்பியோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் இதோட நோட்டிஃபிகேஷன், நாங்கள் போடுற கார் நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக உங்களுக்கு வரும். வண்டியோட இன்டீரியர் வியூ பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. இதே பாருங்கள், ரியரில் பேபி சீட் எல்லாமே வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி, தெளிவான வண்டி, எம்காக் இன்ஜின். இந்த டைமில் ஸ்கார்பியோ ஒரு நல்ல பீக்கில் இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர் சத்திரம், மகிழ்வண்ணநாதபுரம் அங்கே தான் இருக்குது. இவங்களோட கான்டாக்ட் நம்பருமே உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில் அவங்களுக்கு உங்களுக்கு எல்லாமே அப்டேட் ஏசி அப்டேட் பண்ணுவாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு அவங்க சொல்கிற ரேட் என்ன பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தையாயிரரூவா சொல்கிறாங்க. இது வந்து நேஷனல் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.